இறந்தவன் மீண்டும் பிறப்பான் என்ற நம்பிக்கை பலர் மனதில் இருக்கிறது. எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. நான் ஒரு நாத்திகன். நாத்திகன் என்றால் கடவுள் மறுப்பாளன், வேதத்தை மறுப்பாளன், அந்த சடங்குகளையும் நான் எதிர்ப்பவன். அந்த வகையில் நான் ஒரு நாத்திகன். சரி, நான் இப்பொழுது இந்த பிறவி எனக்கு எழுபது வயது நெருங்கப் போகிறது. எனக்கு விஞ்ஞானம் தெரியும், வேதியியல் தெரியும், விலங்கியல் தெரியும், தாவரவியல் தெரியும், உலகியல் பற்றியும் தெரியும். எனக்கு ஒரு தேடல் உண்டு, இது எத்தனாவது பிறவி என்று. என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு அறிவு இல்லை, எனக்கு அதை பற்றி ஞானமும் இல்லை. எனவே நான் பலரிடம் சந்தித்து கேட்பேன், இது உங்களுடைய எத்தனையாவது பிறவி என்றால் யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது என்று சொல்வார்கள். ஒரு தொண்ணூறு வயது நிரங்க நிரம்பக்கூடிய ஒரு பெண்மணியை கண்டு அதிக நேரம் பேசிவிட்டு, நீங்கள் திரும்பி பிறப்பீர்களா என்று அந்த பெண்மணியிடம் கேட்டபொழுது, எனக்கு தெரியாது, அதிலெல்லாம் எனக்கு பற்றி தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். யாரை கேட்டாலும் ஒருவர் அல்ல இருவர் அல்ல, பலரை நான் கேட்டிருக்கிறேன், கேள்விக்கணைகளை தொடுத்திருக்கிறேன். உங்களுடைய பிறவி இது எத்தனையாவது பிறவி? What is the rank of your birth? இதுதான் அந்த கேள்வி. இதுவரை யாரும் இது எனது இரண்டாவது பிறவி அல்லது ஆறாவது பிறவி அல்லது ஏழாவது பிறவி, இதுதான் முதல் பிறவி என்று யாரும் சொல்வதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அதை பற்றி தெரியவில்லை. இதுதான் உண்மை. இருந்தாலும் இந்து மதத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பல மதங்களில், புத்த மதத்தை தவிர எல்லா மதங்களுமே மறுபிறவி இருக்கிறது என்று நம்புகிறார்கள், சொல்கிறார்கள். அதையே பலரும் பேசி வருகிறார்கள். என்று ஒருவர் நான் மூன்றாவது பிறவியில் இருக்கிறேன் என்று சிலர் சிலர் சூட்சகமாக சொல்வார்கள். அதையெல்லாம் மறந்துவிடும். ஒருவர் இறந்து திரும்பியும் பிறக்கும் பொழுது பழைய ஞாபகங்கள் எல்லாம் மறைந்துவிடும், தெரியாது போய்விடும் என்று கச்சை கட்டுவார்கள், பொய் சொல்வார்கள். யாருக்காவது உங்களில் பலர் நண்பர்கள் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார்கள். யாரையாவது சென்று இது எத்தனையாவது பிறவி, நீங்கள் மறுபடியும் எங்கே பிறப்பீர்கள், பிறப்பீர்களா என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதை பற்றி எனக்கு நீங்கள் தெரிவிக்கவும் வேண்டும்.